Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, இந்த பாருங்கள், மழை வந்ததுனால சாரணை கீரை நிறைய நிறைய முளைச்சிருக்குங்க. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த கீரை உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குப்பை கீரை கூடவே வளர்ந்துருக்குங்க. குப்பை கீரை வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குப்பை கூளங்களில் வளர்றதுனால இது குப்பை கீரைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது நாடி நரம்புகளில் வலுவூட்டுதுங்க. thoyya keerai, தொய்யா கீரைங்கிறது வந்து நாடி நரம்பு தொய்வுற்ற நாடி நரம்புகளை வலுவாக்குறதுனால இது தொய்யா கீரைன்னு சொல்கிறாங்க. கூடவே தண்டுக்கீரை, செங்கீரை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் உங்கள் ஏரியாவில் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாரணை கீரையில் நோய் எதிர்ப்பு சக்திக்கான எல்லா பலன்களும் இதில் இருக்குங்க. அது கூட kuppai keerai, kuppai keerai ஈஸியாக கிடைக்கும். எல்லா காலங்கள்லேயும் இது வளரக்கூடியதுங்க. குப்பை கீரையில் தாமிர சத்து, இரும்பு சத்து, கால்சியம் எல்லாம் இருக்குங்க. எலும்புகளுக்கு நல்ல வலுவூட்டுது. குழந்தைகளுக்குமே நீங்கள் இதை கொடுக்கலாங்க. குப்பை கீரையை கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. thandu keerai பாருங்கள், saranai keerai, thoyya keerai. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.